ஆ சார் இப்போ கேட்குதுங்களா? ஆனா அதெல்லாம் யாரையும் கேட்க வேண்டியது இல்லைங்க, இதெல்லாம் நான் தோத்தி சம்பாரிச்சுதானுங்க. ஆ சரிங்க சார்.
யாருங்க போன்ல தென்மா சாரு கீருலாம் பேசிட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை, இரு அப்புறம் சொல்றேன்.
இந்தாங்க அத்தை.
இந்த இவனுக்கும் போட்டு வா.
சரிங்க அத்தை.
அட வேண்டாம் ரைஸ், பசியில நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
சரிங்க அத்தை. ஏனுங்க அத்தை, குழம்புக்கு இது காரமா போச்சுங்களா?
அதெல்லாம் இல்லை சாமி, அருமையா இருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு வச்சோம்னு சொன்னேன். ஆனா எப்படி நான் பார்த்து பார்த்து வைப்பனோ அதே மாதிரி வச்சிருக்கிறேன்.
அப்பதானுங்க அத்தை உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு தான் ராப்பகலாக கண்ணு முழிச்சு உங்களுக்காக கற்றுக்கிட்டேன்.
ஏய்சு எனக்கு மருமகளா பிறந்த, எனக்கு மகளா பிறந்திருக்கலாம்ல.
என்ன பண்றதுங்க அத்தை, அதான் அடுத்த ஜென்மத்திலேயாவது உங்களுக்கு மகளா பிறக்கணும்னு சாமிகிட்ட வேண்டிட்டு இருக்கிறேன்.
அடுத்த ஜென்மத்தில நீ யார் என்னன்னு அடையாளம் தெரியுமா தெரியாதா? ஆ இதெல்லாம் எனக்கு தண்டத்துக்கு வந்து உறந்துருக்குது. அதுக்கு பதிலா நீ வந்து உறந்துருக்க கூடாது.
சரி இருங்க அத்தை, உங்களுக்கு வேற காப்பி குடிக்க நேரமாயி போச்சு. இந்த மளிகை கடை வரைக்கும் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அட காப்பியெல்லாம் அப்புறம் குடிச்சுக்கலாம், இரு ஒரு நிமிஷம் பேங்க் வரைக்கும் போயிட்டு வருவியாமா?
எதுக்குங்க அத்தை?
எதுக்குன்னா நேத்து போன்ல உங்க அம்மாட்ட பியூட்டி பார்லர் வைக்க வேணா அஞ்சு லட்ச ரூபா பணம் கேட்டுட்டு இருந்தீங்களோ?
ஆமாங்க அத்தை, உங்களுக்கு ஏதாவது நகை நட்டு பண்டி போடணும் தான் எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதான் ஏதாவது தொழில் பண்ணாதானே காசு வரும். அதுக்கு தான் எங்கள் அம்மாட்ட பூட்டி பார்லர் வைக்கலான்னு காசு கேட்டிருந்தேன்.
பாத்தியாரா என் மருமகளுக்கு என் மேல எவ்வளவு பாசம்னு?
ஆமா ஆமா.
நீ ஏன் உங்க அம்மாவுக்கு போன் பண்ணி கேக்குற? நீ என்னை எப்படி பாத்துக்கிற? ஏன் என்னை கேட்டு நான் கொடுக்க மாட்டேனா?
அப்படி இல்லைங்க அத்தை, எனத்துக்கும் உங்களுக்கு சிரமம் கொடுக்கணும் தான்.
அட இதுல என்ன போய் சிரமம்? பேங்க்ல என் பேர்ல பத்து லட்ச ரூபா டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறேன்ல.
ஆமாங்க அத்தை.
அது அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணி பத்து லட்ச ரூபா எடுத்து வைக்க சொல்லி பேங்க் மேனேஜர் கிட்ட சொல்லிட்டேன்.
ஆ
நீ என்ன பண்ற, நேரா பேங்க்ல போய் பத்து லட்ச ரூபாய் வாங்கிட்டு பியூட்டி பார்லர் கீட்டி பார்லர்னு சொன்னீங்களா, அதுக்கு வேணுங்கிற சாமானத்தை போய் வாங்கிக்கோ.
அத்தை ரொம்ப நன்றிங்க அத்தை. சரி இருங்க போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
மா என்னம்மா நடக்குதுங்க?
ஏண்டா
என்ன ஏன்டா போன மாசம் நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் தாங்கன்னா லொல்லைன்ட்டீங்க. இப்போ என்னமோ சும்மா என்னமோ கேட்டா உடனே பத்து லட்ச ரூபா எடுத்தாரீங்க.
ஏ நீ பண்ற தொழில ஒழுக்கமா பண்ண மாட்டேங்கிற. அந்த புள்ள முத முத பொத்த ஒரு தொழில ஆரம்பிக்கிறா. அது அவ என்னை கேட்கல, அவ அம்மா தான் கேட்டா, நானா தான் கொடுக்குறோம்னு.
ஓ அதுக்கு தான் இப்போ சாரு சாருன்னு காத்தால மேனேஜர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்களா?
அம்மா இருங்க இருங்க, அவ போன் ரீசார்ஜ் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு. என்னை ரீசார்ஜ் பண்ணி விட்டுச்சோன்னா நானும் மறந்துட்டு நீ காத்தால தான் பண்ணி விட்டேன். அப்புறம் எப்படி நேற்று போன் பேசிருப்பா? எனக்கு தெரிஞ்சு வெறும் போன் எடுத்து காதுல வச்சுட்டு உங்களுக்கு காதுல கேட்கற மாதிரி பேசி ஏமாத்திருப்பான்னு நினைக்கிறேன்.
சும்மா மருமகளை குறை சொல்லாதடா. அவ எதுக்கு அங்கிட்ட நடிச்ச ஏமாத்த வேணும்? என்னை எப்படி தங்க தங்கமா பாத்துக்கிறா தெரியுமா? சும்மா பேச வந்துட்டா.
என்ன அப்படி உங்களை ஊர்ல அளவுக்கு தாங்குறா சொல்லுங்க பாக்கலாம்.
என்ன வண்டலின்னு சொல்லுவாங்களா? இப்ப கூட பக்கமா சளி பிடிச்சிருக்கு, தொண்டை வலிக்குதுன்னு சொன்னேன். நாலு நாளா தூது வாழ்ந்தா ரசம் தினம் சுட சுட வச்சு கொடுத்தாளாக்கு.
ஓ அதுவா, அன்னைக்கு கொடுத்துருக்க மாட்டாளே.
ஆமா, என்னமோ அந்த நாலு நாளைக்கு மேல தூதுவளை ரசம் குடிச்சா அல்சர் வந்துரும்னு தான் குடுக்கலீனா.
அல்சராவது பல்சராவது இன்னைக்கு ரசம் தீர்ந்து போச்சு. அத
எது ரசம் தீர்ந்து போச்சா?
ஆனா ஆமாம்மா, போன வாரம் புதன்கிழமை தூதுவளை ரசம்னு ஒன்று வச்சா வாயிலே வைக்க முடியலன்னு யாரும் திங்கவே இல்லை. சரி எடுத்து கீழே ஊற்றிடலாங்கிறப்ப நீங்க கணக்கா எனக்கு சளி பிடிச்சிருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருப்பீங்களாட்டுருக்குது. அவ கணக்கா ஆள் சிக்கிருச்சுன்னு சொல்லிட்டு தேனோ சூடு பண்ணி சூடு பண்ணி கொண்டாந்து ஊத்திட்டு இருந்தா. இன்னைக்கு தீர்ந்து போச்சு. அதான் அல்சர் பல்சர்னு புரடை விட்டுட்டு இருக்கிறா.
டேய் என்றா சொல்ற? நான்லாம் நம்ப மாட்டேன். அவெல்லாம் அப்படி பண்றாள் இல்லையே.
நீங்க நம்பினாலும் நம்பாட்டியா அதுதான் உண்மை. சரி வேற என்னெல்லாம் பண்றான்?
வேற என்ன? ஏன் நான் கொஞ்சம் உடம்பு உரப்பா இருக்கிறேன்னு இப்படி இருந்தா ஹார்ட் அட்டாக் வந்துருமுன்னு என் மருமக யூடியூப்ல பார்த்து எனக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறா.
எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாளா? இருக்காது. என்னென்ன எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா?
இப்போதைக்கு நாலு தான் சொல்லி கொடுத்துருக்குறா, மிச்சத்தை அப்புறம் சொல்லி தருமுன்னா.
சரி அந்த நாலு என்னன்னு சொல்லுங்க.
ஏ ஒண்ணு வந்து கை இப்படி தூக்கி குச்சி புடிச்சு இப்படி சுத்துனா கை குறைச்சல் வராதுன்னு சொன்னா.
ஆ
ரெண்டாவது இப்படியே உட்காந்து இப்படி ஆட்டணுமா, ஆட்டுனா இடுப்பு இருக்கிற சதையெல்லாம் குறையுமா. மூணாவது நின்னுகிட்டே ஒரு சாக்கு எடுத்து இப்படி சுத்தணுமா, இப்படி சுத்தினா முதுகு வலி வராதாமா.
சரி கடைசி என்ன?
கடைசியா என்ன சொன்னா? ஏ இப்படி குமிஞ்சு இப்படி பண்ண சொன்னா, இப்படி பண்ணுனா முதுகு வலி வராதாமா.
ஆ எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சு. முதல் எக்ஸசைஸ்க்கு உங்களுக்கு சரியா எக்ஸசைஸ் பண்ண வரலன்னு சொல்லி ஒட்டடை குச்சி கையில கொடுத்து அப்படியே அடிச்சே பண்ண சொல்லியிருப்பாள.
ஆமா, அந்த எக்ஸசைஸ் கிட்டத்தட்ட ஒற்றை அடிக்கிற மாதிரிதான், அதனால ஒற்றை அடிச்சுட்டே பண்ண சொன்னா.
அடுத்து ரெண்டாவது இப்படி பண்றது சரியா வரலன்னு ஆட்டாங்கல்ல ஆட்டுற மாதிரி ஆட்டோம்னு ஆட்டாங்கல்ல ஆட்ட விட்டுருப்பாள.
ஆமா, தினம் நான் அந்த எக்ஸசைஸ் பண்ணையில வெறுங்கல்ல ஆடிட்டு இருப்பேனா, அப்போ அரிசி கொள்ளு பருப்பெல்லாம் கொண்டாந்து கொடுப்பான், நானும் ஆட்டி கொடுத்துருவேன்.
அப்புறம் சாக்கு இப்படி தூக்கி தூக்கி போட்டு பண்ற எக்ஸசைஸ்க்கு துணி துவைக்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லி துணி துவைக்க சொல்லியிருப்பாள.
ஆமா, எப்படா எல்லாத்தையும் கண்ணு வாத்த மாதிரி சொல்ற?
அது சொல்றேன் எல்லாம் சரிதான், ஆனா இப்படி பண்ற எக்ஸசைஸுக்கு தான் என்ன வேலை சொல்லியிருப்பான்னு தான் தெரிய மாட்டேங்குது.
ஆனா இந்த எக்ஸசைஸ்க்கெல்லாம் அவன் எந்த வேலையும் சொல்லல. நான் தான் இப்படி பண்றது சாணி வலிக்கிற மாதிரி இருந்துச்சா, ரெண்டு பக்கெட் சாணி கரைச்சு எல்லாம் வலிச்சு விட்டுட்டேன்.
என்னங்கம்மா சிரிச்சுட்டு சொல்றீங்க? அவ எக்ஸசைஸ்ங்கிற பேர்ல வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் உங்களை பண்ண வச்சிருக்கிறா.
என்ன சொல்ற?
ஆனா ஆமாமா, வீட்டுல ஒற்றை அடிக்கிறது, வாசல் வலிச்சு விடுறது, துணி துவைக்கிறது, ஆட்டாங்கல்ல மாவாட்டுறதுன்னு எல்லா வேலையும் எக்ஸசைஸ் சொல்லி உங்களை ஏமாத்தி பண்ண வச்சிருக்கிறா. இன்னுமா புரியல?
புரியுது. ஆனா எனக்கு புளிக்குழம்பு பிடிக்கும்னு ராத்திரி பகலா கண்ணு முழிச்சு வச்சு கொடுத்தாளே.
அதுதான் நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். நேத்து கூட எங்க வீட்டுல புளி இல்லைன்னு சொல்லிட்டு நான் புளி ரசம் வைக்க சொன்னா தக்காளி ரசம் தான் வச்சிருந்தா. அப்புறம் இன்னைக்கு மட்டும் எப்படி புளி குழம்பு வைக்கிறதுக்கு புளி எங்க இருந்து வந்துச்சு?
ஏன் தக்காளி பழம் போட்டு புளி குழம்பு வச்சுட்டாங்கறியா? அப்படியா இருந்தாலும் நான் வைக்கிற புளி குழம்பாட்டவே ருசியா வச்சிருந்தாளே.
மா இருங்க இருங்க, நீங்க வைக்கிற புளி குழம்பு மாதிரி இருந்துச்சா? நீங்க பக்கமா அவளுக்கு ஏதாவது புளி குழம்பு கீது வச்சு கொடுத்தீங்களா?
நான் எதுவும் பக்கமா எதுவும் வச்சு கொடுக்கலையே. போன வாரத்துக்கு முந்தின மாதிரி இருந்தா என்னமோ வச்சு கொடுத்த மாதிரி ஒரு நினப்பு இருக்குது.
ஆ அப்ப சரியா போச்சு. நீங்க போன வாரத்துக்கு முந்தின வாரம் கொடுத்த புளி குழம்பு தான் ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கா. இதுல வேற நான் வச்ச குழம்பாட்டவே ருசியா இருக்குதுன்னு பத்து லட்ச ரூபா ஏமாந்துட்டீங்களாம்மா.